நமஸ்காரம், ASTRO BRINDHA கோயம்புத்தூர்ல இருந்து. இப்ப என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, செவ்வாய் அப்படிங்கிற அந்த கிரகம் சுபரா பாபரா. ஏன்னா நம்ம எல்லாருமே வகுத்து வச்சிருக்கிறது என்ன அப்படின்னா, குரு முழு சுபர், சூரியன் பாவி, சந்திரன் மனோகரகன், செவ்வாய் பாபகிரகம், புதன் சமம், குரு வந்து முழு சுபரு, சுக்கிரன் வந்து சுபர், சனி வந்து பாவி, ராகு பாவி, கேது பாவி. சோ பாவின்னு சொல்றவங்க, பாவர்னு சொல்றவங்க, சுபத்துவம் பாபத்துவம், அதோட குவாலிட்டி சுபமா இருக்கு பாபமா இருக்கு. சோ இதை பத்தின ஒரு புரிதல் தான் இப்போ. இது நான் ஜோதிட ரீதியா புரிய வைக்க போறது. ஏன்னா நான் பேசுறது வந்து அஸ்ட்ராலஜர்ஸ்க்காக கிடையாது. அஸ்ட்ராலஜர்ஸ் எல்லாருமே ஆஹ் நிறைய படிச்சுக்கிட்டே இருக்காங்க, நிறைய கத்துக்கிட்டே இருக்காங்க. இதை பப்ளிக்கே வேற பாதி பேர் இப்ப அஸ்ட்ராலஜரா மாறிட்டீங்க. ஸோ ரொம்ப இன்டெப்த்னு இனிமே உங்களுக்கு நான் க்ளூஸ் கொடுக்க போறது இல்லை. நீங்களே அரைகுறையா புரிஞ்சுக்கிட்டு நீங்களே மேனிஃபெஸ்ட் பண்ணி தேவையில்லாத பீதிக்குள்ளேயே நீங்க போயிட்டு இருக்கீங்கிறத என்னால ப்ராக்டிக்கலாவே டெய்லி லைஃப்ல பார்க்க முடியுது. அவ்வளோ இன்புட்ஸ் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. உங்களுக்கு ஆக்சுவலா அவ்வளோ இன்புட்ஸ் தேவையே இல்லை. அது தொழிலா செய்து அதுல சம்பாத்தியம் எடுத்து ஜீவனத்தை நடத்துற சர்வைவல் எடுக்கிறவங்களுக்கு தான் அவ்வளோ இன்புட்ஸ் தேவை. பொதுஜனத்துக்கு அவ்வளோ இன்புட்ஸ் கிடைச்சதுன்னா தேவையில்லாத பயம்தான் ஏற்படும். ஸோ இனிமே உங்களுக்கு நான் தேவையில்லாத இன்புட்ஸ் கொடுக்கறது இல்லை. எது உங்க வாழ்க்கைக்கு தேவையோ, எது உங்களோட வாழ்க்கை தரத்தை உயர்த்துமோ, உங்களுக்கு நிம்மதி அளிக்குமோ, அதை மட்டும்தான் இனிமே உங்க கூட பகிர்றதா நான் முடிவு பண்ணியிருக்கேன். சோ செவ்வாய் செவ்வாய் அப்படிங்கிற கிரகத்தை நம்ம செவ்வாய் நினைச்சாலே முதல்ல நூத்துக்கு நூறு பேரும் சொல்ற விஷயம் என்னன்னா தோஷம். செவ்வாய்னாலே பாவின்னு தான் கணக்கு. செவ்வாய் யாருங்கிறத முதல்ல பாத்திரலாம். அது நீங்க சுப அது சுபமா சுபரா பாவரா அப்படிங்கிறத நான் உங்களோட டெசிஷன், உங்களோட கன்க்ளூஷனுக்குள்ளேயே விட்டுறேன். செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் மேஷத்துக்கு அதிபதி. மேஷம் அப்படின்னா அது உங்களுக்கா இருந்தாலும் சரி எனக்கா இருந்தாலும் சரி, ஐ ஆம், நான் அப்படிங்கிறது தான் மேஷம். அப்ப நான் அப்படிங்கிற நான், நான் அப்படிங்கிற நீங்க சுபரா பாபரா, சுபத்துவம் பெற்றவரா பாபத்துவம் பெற்றவரா? சோ ஆன்சர் உங்க கையில இருக்கு. அந்த மேஷம் தான் ஒரு புத்துயிர் லீடு. அந்த மேஷம் அப்படிங்கிற அந்த ராசியோட அதிபதி செவ்வாய். அந்த மேஷம்ங்கிற ராசியை வச்சுதான் அந்த ஜாதகருடைய குடும்ப வாழ்க்கை, சிப்ளிங்ஸ், அவங்க போடுற எஃபர்ட்ஸ், அவங்களோட கம்யூனிகேஷனு, அவங்களோட வீடு வசதி, வாகனம், சுகம், சொரியம், திறமை, வித்தை, அவங்களோட கான்சியஸ் எப்படி இருக்க போகுது, அவங்களோட குழந்தைங்க, அவங்களோட மென்டல் ஸ்டேட்டு, ஹாப்பினஸ், அவங்களோட எதிரி நோய், கடன், வம்புவழக்கு, பஞ்சாயத்து, சட்ட சிக்கலை பத்தி, அவங்களோட ரிலேஷன்ஷிப், சோசியல் ஸ்டேட்டஸ், ஐடென்டிட்டியை பத்தி, அவங்க வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மேஜர் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் எப்படி எதிர்கொள்வாங்கிறத பத்தி, அவங்களோட தான தர்ம பலன்களை பற்றி, அவங்க என்ன மாதிரி விஷயங்களை கடைபிடிப்பாங்க வாழ்க்கையில, என்ன மாதிரி பிரின்சிபிள்ஸை வகுத்து வாழ்வாங்க அதை பத்தி, அவங்களோட பெயர், புகழ், அடையாளம், அங்கீகாரம், கீர்த்தியை பற்றி, அவங்க வாழ்க்கையில் ஏற்படுத்தக்கூடிய ஏற்படக்கூடிய தடை, அந்த தடைகளை அவங்க எப்படி எதிர்கொள்வாங்க, எப்படி கடந்து போவாங்க, அவங்களோட fulfilment of desires and ambitions, அவங்க எதையெல்லாம் லைஃப்ல விட்டு விலகணும், விட்டு கொடுக்கணும், எதுவும் கடந்து போகும்னு முடிவு பண்ணணும் அப்படிங்கிற இத்தனை விஷயத்தையும் சொல்லக்கூடிய நபர் யாரு அப்படின்னா அந்த மேஷம் அப்படிங்கிற அதிபதியான செவ்வாய். அந்த மேஷத்தை வச்சுதான், அந்த செவ்வாயோட வீட்டை வச்சுதான் இத்தனை விஷயங்கள் டிட்டர்மின் ஆ போகுது. அப்ப அந்த செவ்வாய்ங்கிற கிரகம் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது, அந்த வீட்டோட அதிபதி அப்ப எவ்வளவு பவர்ஃபுல். ஏன்னா நீங்க தான் செவ்வாய், நான் செவ்வாய், ஒவ்வொரு நபரும் செவ்வாய். அப்ப நம்ம சுபரா பாவரா? அந்த செவ்வாய்க்கு இன்னொரு வீடு இருக்கு, விருச்சிகம் அப்படிங்கிற வீடு. அந்த விருச்சிகம் எப்படின்னா மற்றவர்கள் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஆதாயத்தை பற்றி சொல்லக்கூடிய ராசி. அந்த ஜாதகருக்கு அந்த பிறவியில் ஏற்படக்கூடிய சர்ப்ரைசஸ், அந்த ஜாதகருக்கு அந்த பிறவியில் ஏற்படக்கூடிய அசிங்கங்களும் அவமானங்களையும் கண்டங்களையும் பற்றி கூறக்கூடிய ராசி. வாழ்க்கை துணையோட குடும்பத்திலிருந்து அவங்களுக்கு என்னென்ன கிடைக்க போகுது அப்படிங்கறத சொல்லக்கூடிய பாவம். மேஜர் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் அதை சுட்டி காட்டக்கூடிய பாவம் விருச்சிகம். அந்த விருச்சிகத்துக்கு அதிபதியும் அந்த செவ்வாய் தான். அப்ப அந்த செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் இல்ல அப்படின்னா, அந்த செவ்வாயோட எனர்ஜி இல்ல அப்படின்னா முதல்ல அந்த ஜாதகரே இல்ல. அந்த ஜாதகர் ஐ ஆம் அப்படிங்கிற நபரே அங்க இல்ல. அந்த ஐ அப்படின்னால ஐடென்டிட்டி, ஈகோ, டார்கெட், கோல். நம்ம தானே ஒவ்வொரு கோலும் செட் பண்றோம். நம்ம என்ன பண்ணணும், என்ன மாதிரி படிக்கணும், கல்யாணம் பண்ணணுமா வேண்டாமா, சம்பாதிக்கணும், செட்டில் ஆகணும், வீடு வசதி வாங்கணும், சுகம் சௌரியம் இதெல்லாம் வாங்கணும்னு முடிவு பண்றது யாரு? அந்த செவ்வாய் தான், அந்த நீங்க தான். நீங்க சுபரா பாவராங்கிறது உங்க கையில மட்டும்தான் இருக்கு. ஏன் எகெயின் செவ்வாய நம்ம பார்த்தா பயப்படுறோம் அப்படின்னா, நான் என்னைக்குமே அட்ஜஸ்டபிள் கிடையாதுங்களே. நான் என்னைக்குமே நெகோசியேஷனுக்கும் காம்ப்ரமைஸுக்கும் வரமாட்டேன். எல்லாருக்கிட்டையும் போயிருவோமா? நம்ம வரோம் போறோம்லாம் அடிச்சுட்டு போட்டோம், வர போறவங்களாம் சண்டை போட்டு போட்டோம், வரோம் போறவங்க எல்லாம் நான் தோத்துறேன் நம்ம ஒவ்வொருத்தரும் இருக்கோமா? இல்ல இல்ல. நம்ம லைஃப்ல போயில யாராவது ஒருத்தர் கூட ஏதோ ஒரு காரணத்துக்காக போட்டி போட்டுட்டு இருக்குமா? ஒருத்தர் டார்கெட்டா வச்சுட்டு மூவ் பண்ணிட்டு இருக்கோமா? நம்ம இயங்குறதுக்கு ஒரு எனர்ஜி வேணும் இல்ல, அந்த எனர்ஜி தான் செவ்வாய். நம்ம நடக்க நம்ம இயங்குறதுக்கு ஒரு ஃபியூயல் வேணும், அந்த ஃபியூயல் தான் செவ்வாய். அந்த இயக்கத்தை வைத்து கொண்டுதான் வாழ்க்கையில நமக்கு அவ்வளோ விஷயங்களும் நடக்குது. அதை தொட்டு தான் நம்ம எடுக்கக்கூடிய அந்த மேஜர் டெசிஷன்ஸ், நம்மளோட ஆக்ஷன், நம்மளோட ரெஸ்பான்ஸ், நம்மளோட ரியாக்ஷன், இதை பொறுத்து தான் நம்ம வாழ்க்கையில மேஜர் அப்ஸ் அண்ட் டவுன்ஸை எதிர்கொள்றோம். அந்த செவ்வாய் அட்ஜஸ்டபிள் கிடையாது, அந்த செவ்வாய் பிளெக்சிபிள் கிடையாது. அது வந்து புதன். ஆளுக்கு ஏத்த மாதிரி இடத்துக்கு ஏத்த மாதிரி நடிக்கணும், நைஸ் பண்ணணும், மாஸ்க் எல்லாம் போடணும்னா அங்க புதன் வரணும். செவ்வாய்க்கு வந்து அந்த மாஸ்க் தேவையே இல்லை. ஒரு விஷயத்தை அடையணும்னு செவ்வாய் முடிவு முடிச்சுன்னு அடைஞ்சே தீரும். அதனாலதான் அந்த ஜாதகருடைய இலக்கு எதுன்னு செவ்வாய் தான் முடிவு பண்ணும். உங்க ஜாதகத்துல செவ்வாய் எங்க இருக்கோ அந்த ஜாதகருடைய இலக்கு அங்க நிர்ணயிக்கப்படும். அதை நோக்கிதான் அந்த ஜாதகரோட கம்ப்ளீட் எஃபர்ட் போகும். அது எதோட சப்போர்ட்டோட போகும்னா, அவர் எந்த லக்னத்துல அந்த ஜாதகர் பிறந்திருக்காரோ அந்த லக்னம் எந்த பாவமா வருது, அந்த லக்னாதிபதி எங்க போய் நிக்கிறாரோ அதை வச்சுதான் அந்த ஓவரால் அங்க ஒரு கதையவே நம்ம அந்த ஆஹ் என்ன சொல்லுவோம், ஒரு ஸ்கிரிப்டையே அந்த ஜோதிடரால எடுக்க முடியும். அப்ப செவ்வாய் இருக்கிற பாவம் தான் அந்த ஜாதகருடைய டார்கெட். அந்த இடத்துல ஜாதகர் விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. அப்ப ரெண்டாம் பாவமான குடும்ப வாழ்க்கையில செவ்வாய் வந்துச்சுன்னா குடும்பத்துல எப்படி ஜாதகர் விட்டு கொடுப்பாரு? ஏழாம் பாவமான மேரிட்டல் லைஃப்ல எதிர்பாலினர்கிட்ட எப்படி அந்த ஜாதகர் வாழ்க்கை துணையோட ஃபேமிலி கிட்டையும் அங்கேயும் எப்படி விட்டு கொடுப்பாரு? எட்டுங்கிறது கல்யாணம் பண்ணிக்கிட்ட குடும்பம், அங்க எப்படி ஜாதகர் நெகோசியேட் பண்ணுவார், அட்ஜஸ்ட் பண்ணுவார்? நான் அங்க வந்துட்டேனே, நான் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துருச்சுனாலே இங்க பிளெக்சிபிலிட்டி போயிடும் இல்ல, அங்க காம்ப்ரமைஸ் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் போயிடும் இல்ல. செவ்வாய் பத்துல இருந்துச்சுன்னா தொழில விட்டே கொடுக்க மாட்டாங்க, அவங்களுக்கு லைஃபே தொழில் தான். சோ செவ்வாய் எங்க போகுதோ அவங்களோட என்டையர் ஃபோக்கஸ் அங்கதான் போக போகுது. அவங்களோட டார்கெட்டே அந்த ஏரியா தான், அதை விட்டு கொடுக்க மாட்டாங்க. அப்ப செவ்வாய் நம்ம எப்படி பாவர்னு சொல்ல முடியும்? அந்த ஜாதகர் பிறந்திருக்கிறதே செவ்வாய் எந்த பாகத்துல இருக்கோ அதை அக்வயர் பண்றதுக்கு தான் செவ்வாய் மூலமாவே தான் அது நடக்க போகுது. செவ்வாய் எந்த ஒரு கிரகத்தையும் பாவின்னு சொல்லாதீங்க. கிரகங்கள் கடவுள் அல்ல, இதையும் தெரிஞ்சுக்கோங்க. சனி பகவான், சூரிய பகவான், சந்திர பகவான், எவ்ரி திங் is energy. இறைவன் ஒருவனே, கண்ணுக்கு புலப்படாதவன், உணர முடியாதவன், நிறமில்லாதவன், ஒளி ரூபமானவன். Blank plain white light, nothing, vacuum. எந்த கிரகத்தையும் கடவுளாக பாவிக்காதீங்க. கடவுளா பாவிச்சீங்கன்னா தான் பிரச்சனை. கடவுள்கிட்ட நம்ம முறையிடுவோம், கடவுள் அந்த விஷயத்தை செஞ்சு கொடுக்கலன்னா கடவுளையே கழுவி ஊத்துவோம். இந்த கடவுள் தான் பெஸ்ட், இந்த கடவுள் நமக்கு நல்லது பண்ணல, எனக்கு முருகன் தான் பண்ணினா, சிவபெருமான் கை விட்டுட்டான், பெருமாள் தான் எனக்கு செஞ்சாரு, பிள்ளையார் கை விட்டுட்டான், வராகியம்மன் வந்ததுக்கு அப்புறம் தான் என் வாழ்க்கையில வெளிச்சம் வந்துச்சு, நாளைக்கு திடீர்னு இருட்டாகும், அன்னைக்கு உடனே வராகியம்மன் கோயிலுக்கு வேற கோயிலுக்கு போயிருவாங்க, இல்லைன்னா தண்ணிக்குள்ள போயிருவாங்க. தவறு. நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளுக்கும் இறை வழிபாட்டுக்கும் சம்பந்தம் இல்ல. அப்ப கோயிலுக்கே போக வேண்டாங்களாங்க, சாமியே கும்பிட வேண்டாமா? அப்ப நீங்க நாத்திகரா? கடவுளுக்கு எகேன்ஸ்டா, இந்து மதத்துக்கு எகேன்ஸ்டா நீங்க பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கீங்களா? நிச்சயமாக கிடையாது. கடவுள், இறை வழிபாடு, அது நம்ம தர்காக்கு போனாலும் சரி, நம்ம சர்ச்சுக்கு போனாலும் சரி, நம்ம ஜெயினுடைய கோவிலுக்கு போனாலும் சரி, எங்க நீங்க குருத்வாராக்கு போனாலும் சரி, எங்க நீங்க போனாலும் சரி, மலைகளுக்கு போனாலும் சரி, அங்க இருக்கிறது எனர்ஜி. அந்த எனர்ஜி எதுக்குன்னா செவ்வாங்கிற இந்த ஃபியூயல் இருக்கு இல்லைங்களா, இந்த ஃபியூயலை கொண்டு இந்த உடம்பு ஓடணும்ல, அந்த ஓட்டத்துக்கு உண்டான சார்ஜிங் பாயிண்ட். இயற்கையோட போகும்போது, இறைவன் இருக்க இருக்கான்னு சொல்லி ஒரு ஆலயத்துக்கு நம்ம போகும்போது, தர்காக்குள்ள போகும்போது, ஆஹ் குருத்வாராக்குள்ள போகும்போது, கோவிலுக்குள்ள போகும்போது, மலை காடு நல்லா அலையும் போது, இயற்கையோட நம்ம இணைஞ்சு அங்க இறைவனை நம்ம பார்க்கும்போது, எங்க வேணாலும் நீங்க இறைவனை பாருங்க, எங்கும் வியாபிச்சிருக்கிற சர்வ வியாபி தான் அந்த இறை எனர்ஜி. Again energy.
அங்க போனாதான் நமக்கு இந்த இந்த பேட்டரிக்கு வந்து சார்ஜ் வேணும், இல்லைன்னா ட்ரெயின் ஆயிரும். வாழ்க்கையில ஒரு பிடிப்பு வேணும், நம்மளை கடத்தி கொண்டு போறதுக்கு. அது ஒரு ஒரு கடலை கடக்கிறதுக்கு உண்டான எனர்ஜி தான் நம்ம இறைவனோட இறைவனோட அந்த துணை, இறைவனோட அந்த அருள். ஒரு விஷயத்தை நடைபெற செய்யாமல் இருப்பதற்கல்ல, ஒரு விஷயத்தை நமக்கு கொடுக்கறதுக்கல்ல. இப்ப நம்ம என்னெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கோமோ, என்னெல்லாம் நம்ம கடந்து போயிட்டு இருக்கோமோ, இது எல்லாமே நம்ம கடந்த பிறவியோட பதிவு. இதோட கதை, திரைக்கதை, வசனம், கதாபாத்திரம், இது எல்லாமே கடந்த பிறவிகளிலுடைய நிகழ்வுகள் மூலமாக நம்மளோட எண்ணம், சொல், செயல், என்ன பேசுறோம், என்ன பகிர்றோம், யாருக்கு என்ன விளைவை ஏற்படுத்துறோம், பூமியில என்ன விளைவை ஏற்படுத்துறோம், உறவுகளுக்குள்ள என்ன விளைவை ஏற்படுத்துறோம், சமூகத்துக்குள்ள என்ன விளைவை ஏற்படுத்துறோம், இது எல்லாத்தையும் பொறுத்து அந்த நம்ம என்ன ஒரு இம்பாக்ட் ஏற்படுத்துவோம். அந்த இம்பாக்ட் நல்ல இம்பாக்ட் இந்த ஜென்மத்துல நல்ல இம்பாக்ட் கிடைக்க போகுது, அது கெட்ட இம்பாக்ட் வந்து இந்த ஜென்மத்துல கெட்ட இம்பாக்ட் ஏற்பட போகுது. அதை கடந்து போறதுக்கு உண்டான ஒரு எனர்ஜி தான் அந்த வழிபாட்டில இருந்தும் இறைவன்ல இருந்தும் ஹோமங்கள் மூலமாவும் கிடைக்க போகுது. நான் கழுத்தறுத்து கதற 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 கொலை பண்ணியிருக்கேன், கதற கதற ஒரு உயிரை வந்து கற்பழிச்சிருக்கேன், க துடிக்க துடிக்க ஒருத்தரோட பணமும் நகத்தை நகையும் அபகரிச்சிருக்கேன், பூமியை அபகரிச்சிருக்கேன். இந்த ஜென்மத்துல நான் கோயில் கட்டினா பரிகாரம் ஆயிருமா? என்னைக்கு அப்புறம் அந்த அக்கிரமம் எல்லாம் நான் தடுக்கப்படும்? எப்ப அந்த அக்கிரமத்துக்கான ரியலைசேஷன்ல வரும்? என்ன அக்கிரமம் வேணாலும் பண்ணலாம், என்ன கொல்ல வேணாலும் அடிக்கலாம், யாரை வேணாலும் ஏமாத்தலாம், அதுக்கு பதிலா ஹோமங்கள் பண்ணிடலாம், அபிஷேகம் தங்கத்திலே அபிஷேகம், தங்க அபிஷேகம், வெள்ளி அபிஷேகம், பால் அபிஷேகம் எல்லாம் இல்ல, தங்கத்தையே அபிஷேகம் பண்றது, வெள்ளியே அபிஷேகம் பண்றது, வைரத்தை அபிஷேகம் பண்றது, வயிறு கிரீடம் சாட்டியாச்சு கோயில் கட்டியாச்சுன்னா நடந்துருமா? தயவுசெய்து கோயில் கட்டாதீங்க யாருமே. அது பரிகாரம் நினைச்சிட்டு நிறைய பேர் புண்ணியத்தை சேர்த்துற பரம்பரைக்குன்னு பெரிய கோயில், பெரிய பெரிய மகாராஜாக்கள் தஞ்சை பெரிய கோயில் எதுக்கு கட்டுறாங்க? ஆழி பேரலை வந்தாலும் சரி, எப்பேற்பட்ட பூகம்பமும் என்ன ஒரு பேரிடர் பேரிடர் வந்தாலும் சரி, அந்த ஊரே அந்த கோயிலுக்குள்ள தஞ்சம் அடைய முடியும். நீங்க கட்டுற கோயில்ல ஒரு நாய் தஞ்சம் அடைய முடியுமா? ஒரு வயதான முதியவர் தஞ்சம் அடைய முடியுமா? ஒருத்தர் உங்களால ஒரு ஒரு நாள் ஒரு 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 நாள் ஒரு வாரம் உங்களால ஒரு கோயில்ல பராமரிச்சு அவங்களுக்கு உண்டான உணவு, உடை, இருப்பிடம் கொடுக்க முடியுமா? அந்த காலத்துல ராஜாக்கள் கொடுத்திருக்காங்க. அவங்க முகலாயர்களா இருந்தாலும் சரி, இப்ப நம்ம நம்ம ராஜாக்களா இருந்தாலும், சேரன், சோழர், பாண்டியர் யாரா இருந்தாலும் சரி, அந்த வருடங்களுக்கு வேண்டிய அத்தனை தானியங்களும் அங்க இருந்திருக்கு. அவ்வளவு பாதுகாப்பு அங்க இருந்திருக்கு. நீங்க கட்டுற கோயில் என்ன பாதுகாப்பு இருக்கு? யாருக்கு அங்க என்ன கிடைக்க போகுது? முட்டாள்தனம் பண்ணாதீங்க, தயவுசெய்து முட்டாள்தனம் பண்ணாதீங்க. புண்ணியம் தேடுறேன்னு சொல்லிட்டு அந்த அந்த பணத்தை வேற ஏதாவது புண்ணியகரிக்கு செலவு பண்ணியிருந்தா பல ஆயிரம் உயிர்கள் வாழ்ந்திருக்கும், பல உயிர்களுக்கு மருத்துவ உதவி கிடைச்சிருக்கும். அதை போய் அனாதை இல்லம் கட்டுறவங்களுக்கு கொடுங்க. அனாதை இல்லம் கட்டுறதுக்கு பூமி தானம் சப்போர்ட் பண்ணுங்க. முதியோர் இல்லம் நடத்துறவங்களுக்கு பூமி தானம் சப்போர்ட் பண்ணுங்க. அனிமலுக்கு காப்பகம் கட்டுறவங்களுக்கு போய் பூமி தானத்துக்கு பண உதவியோ பொருள் உதவியோ செய்யுங்க. அது உங்க பரம்பரைக்கு அந்த புண்ணியத்தை கொண்டு வந்து தரும். ஏன்னா ஆண்டாண்டு காலமா அங்க உயிர்கள் வாழும், உயிர்கள் பாதுகாக்கப்படும், உயிர்களுக்கு மருத்துவ உதவி கிடைக்கும், உணவு கிடைக்கும், இருப்பிடம் கிடைக்கும், ஷெல்டர் கிடைக்கும். நீங்க கட்டுற கோயில்ல யாருக்கு என்ன கிடைக்க போகுது? கடவுளுக்கு நம்ம என்ன பிச்சை போடுறது?
கட்டினவங்க கட்டின பர்பஸ் அது. அங்க போய் உங்க எனர்ஜி ரிசீவ் பண்ணிட்டு வாங்க. அவ்வளவு மந்திர உச்சாரணங்கள், அவ்வளோ எனர்ஜி அந்த இடத்துல ஏத்தி இருப்பாங்க. அந்த ரத்த எந்திரம் அங்க இருக்கும். அங்க போய் எனர்ஜி வாங்கிட்டு வாங்க. நமக்கு இனி அந்த மாதிரி ஒரு கோயில் கட்டுறதுக்கெல்லாம் அருகதை கிடையாது. இயற்கையை பாதுகாப்போம், மனிதர்களை பாதுகாப்போம், மிருகங்களை பாதுகாப்போம், நம்ம குடும்பத்தை பாதுகாப்போம், அண்டைய அயலார பாதுகாப்போம். அதுதான் புண்ணியம். எங்க இருந்து எங்க டைவர்ட் ஆகி வரேன்? என்னைக்கு நான் டாபிக்கை பிடிச்சி என்னைக்கு நான் டாபிக்கோடய பிரயாணம் பண்றது? அது உங்க கூட நான் ரொம்ப எமோஷனலா கனெக்ட் ஆகி, ஆஹ் ஒரு நீங்க ஃப்ரெண்டா என்ன பாவிச்சாலும் சரி, ஜோசியரா பாவிச்சாலும் சரி, பிசினஸ் பர்சனா என்ன நீங்க பாவிச்சாலும் சரி, நீங்க என்ன அம்மான்னு நீங்க கூப்பிட்ட கூப்பிட்டாலும் சரி, அக்கான்னு கூப்பிட்டாலும் சரி, நான் சொல்ல வர்ற விஷயம் உங்க நன்மைக்கே. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். யான் பா யான் பார்த்த எந்த ஒரு கஷ்டத்தையும் நீங்க பார்க்க வேண்டாம். நான் கடக்கும் போதே எனக்கு வழிகாட்ட முடியாத எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு கிடைக்காம போயிடக்கூடாது. அது உங்களுக்கு வழிகாட்டணும். இந்த ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் நான் நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட பகிர்றேன். எக்காரணத்தை கொண்டும் செவ்வாயே பாவின்னு சொல்லாதீங்க, செவ்வாயே தோஷம்னு சொல்லாதீங்க. செவ்வாய் இருக்கிற பாவத்துல நம்மளால விட்டு கொடுக்க முடியாது. அந்த இடத்துல நம்ம வளர்த்துக்க வேண்டிய குவாலிட்டி என்ன? சிம்பிள் பரிகாரம், பூமி தானம். முதல்ல முதல்ல குவாலிட்டி என்னங்கிறத சொல்லிடுறேன், தர்மம் என்னங்கிறத சொல்லிடுறேன். அங்க அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ், காம்ப்ரமைஸ், நெகோசியேஷன்ஸ் பழகணும். அவ்வளவுதான், சிம்பிள். சிச்சி சிச்சி பேசணும், சிச்சி சிச்சி பழகணும், அனுசரிச்சு அந்த இடத்துல உட்காரணும். எதுக்கு அது ஒரு லிமிட் இருக்கு. எந்த லிமிட்? நம்மளை யாரோ உரிப்பாங்க, நம்மளை யாரோ குழப்பாங்க, நம்மளை யாரோ கதற கதற துடிக்க செய்வாங்க. அந்த இடத்துல செவ்வாய் வந்து சிச்சி சிச்சி பேசிட்டு இருந்தா அது வந்து சாக்ரிஃபைஸ் கிடையாது. அது வந்து கர்மா வந்து நம்ம கழிச்சிட்டோங்கிற அர்த்தம் கிடையாது. டிஃபென்ஸ் வேற, அஃபென்ஸ் வேற. நம்மள ஒரு விஷயம் தாக்குது, நம்ம நிம்மதி ஒரு விஷயம் பறிக்குது, நம்மளோட வாழ்க்கைய ஒரு விஷயம் அரிக்குது அப்படின்னா அந்த இடத்துல செவ்வாய் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ், காம்ப்ரமைஸ், நெகோசியேஷன்ஸ் பண்ண வேண்டிய அவசியம் அல்ல, அவசியம் இல்லை. உங்களோட கடமையை சிலர்லாம் சொல்லுவாங்க, எங்க வீட்டுக்காரர் வந்து வேலைக்கே போக மாட்டேங்கிறார், சம்பாதிக்கவே மாட்டேங்கிறாரு, ஒரு ஒரு லட்சம் சம்பாதிச்சாதானே ஒரு கார் வாங்க முடியுது, ஒரு வீடு வாங்க முடியுதா? ஆனா நல்லவர் தாங்க மேடம். ஆனா அந்த மனுஷனால சம்பாதிக்க முடியல, அந்த மனுஷனால கார் மத்தவங்களை போல வாங்க முடியல, நினைச்சா கையில இருந்து பணம் எடுத்து கொடுக்க முடியல, அந்த இடத்துல ஒரு பெண்ணால் அனுசரிக்க முடியல அப்படின்னா இது தோஷம். இங்க செவ்வாய் தோஷம். ஆனா அதே மனுஷன் அடிச்சு பொழக்கிறான், வேற இடத்துல யாரு கூடயே போய் பழகிட்டு இருக்கான். நம்ம இருக்கும் போதே மத்தவங்களோட உட்காந்து கிளையன்ஸ் எல்லாம் இருக்காங்க, பக்கத்துல கட்டின பொண்டாடி வச்சுட்டு இருக்கும்போது வீடியோ கால்ல மேஸ்டர்பேட் பண்ற ஆனெல்லாம் கிளைண்ட்ஸ், என்னோட ஃபீமேல் கிளைண்ட்ஸ் இருக்காங்க. இங்க கணவன் அவ்வளோ அத்தனை கேர் கொடுத்து, அவ்வளவு அஃபெக்ஷனை கொடுத்து, எல்லாத்தையுமே எடுத்து கொடுத்துமே பழைய காதலனுடைய பழைய பழைய காதலியோடய போய் ரீஜோன் ஆயிட்டு இங்க குழந்தைகளுக்கும் உண்மையா இருக்க முடியாம, கணவனுக்கும் உண்மையா இருக்க முடியாம, இன்னொரு நபருக்கும் உண்மையா இருக்க முடியாம அந்த பெண்கள் அந்த ஆண்களை படுத்துற கொடுமை, அதுல அந்த ஆண்களால வாழவும் முடியாம சாகவும் முடியாம துடிக்கிற ஆண்களும் என்னோட கிளைண்ட்ஸ் இருக்காங்க. அந்த இடத்துல செவ்வாய் தோஷமாக மாறும். அந்த மாதிரி ஒரு நபர்களுக்கிட்ட நீங்க அனுசரிக்கணும், அட்ஜஸ்ட் பண்ண, கோஆபரேட் பேசணும், நெகோஷியேட் பண்ணணும்னு அவசியமே இல்லை. பெத்த தாய், பெத்த தகப்பன், கூட பிறந்த நபர்கள், இவங்களுக்கு ஒரு கஷ்டம் வரும்போது அந்த இடத்துல செவ்வாய் நிக்கும், நிக்கணும். ஏன்னா லீடு மேஷம். வாழ்க்கையில எக்ஸ்ட்ரீம் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் ஒருத்தர் எதிர்கொண்டுட்டு இருப்பாங்க, நம்மளை நம்பி வந்து அவங்க எதிர்கொண்டு போயிட்டு இருப்பாங்க. அந்த இடத்துல செவ்வாய் நிக்கணும். நான் நிக்கிறேன்னு போய் நிக்கணும். அங்க செவ்வாய் பலமாகும். அவங்க கஷ்டத்துல இருக்கும்போது நம்ம கையெடுத்தோம்னு வச்சுக்கோங்க, நீங்க காசை போட்டு ஆளை போட்டு பாருங்க, நீங்களே உட்கார்ந்து ஊழியம் பண்ணுங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனா உங்க அடையாளத்தை தொலைச்சிட்டு, உங்களோட நிம்மதியை கெடுத்துட்டு, உங்களோட உடலை துன்புறுத்தி, உங்களோட மனதை துன்புறுத்தி, அந்த இடத்துல அந்த செவ்வாய் அப்படிங்கிற அந்த மேஷம், நான் அப்படிங்கிற அந்த செவ்வாய் தியாகம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அந்த செவ்வாய் எங்க தியாகம் பண்ணணும்? போர்க்களத்துல தியாகம் பண்ணணும். அந்த போர்க்களத்துல பல லட்சம் உயிர்கள் காக்கப்படும், ஒரு நாடு காக்கப்படும், பல ஹெக்டார் பூமி காக்கப்படும். அக்கிரம் கிட்ட அக்கிரமம் செய்யறவங்ககிட்டயும் அநியாயம் செய்யறவங்க செய்யறவங்ககிட்டயும் அங்கதான் செவ்வாய் போட்டி போடணும். நம்மவர்கள் கிட்ட இல்ல. அதே நம்மவர்கள் நம்மள கதற கதற துடிக்க வைக்கிறாங்க, நம்மளை நோகடிக்கிறாங்க போது அங்க செவ்வாய் அனுசரிக்க வேண்டிய அவசியமே இல்ல. அந்த மாதிரி நேரத்துலதான் தன்னைத்தானே கொன்னுக்கிறாங்க, பக்கத்துல இருக்கிறவங்களே சேர்ந்து கொள்ளுறாங்க, நான் வாழலன்னு நீயும் வாழாதன்னு சொல்றாங்க. இது தவறு. இது பல பிறவிகளுக்கு கடந்து போகும். நெகோசியேஷன்ஸ், அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ், காம்ப்ரமைசஸ்க்கு ஒரு வரைமுறை இருக்கு. அது யாருக்காக பண்ணணும்? Does the person deserve? இது எல்லாத்தையும் கவனத்துல வச்சுக்கோங்க. செவ்வாயை பாவின்னு இனிமே நம்ம பேச மாட்டோம். ஓகேங்களா? செவ்வாய் எங்க இருந்தா அட்ஜஸ்ட் பண்ண வேண்டி இருக்கும், அவ்வளவுதான், சிம்பிள். ஆறாம் பாவத்துல இருந்து அட்ஜஸ்ட் பண்ண வேண்டாம். நம்மள எவ்வளவு ஒரு அஃபன் பண்றான், நம்ம கடன்ல சிக்கிட்டோம், நம்ம எதிரிகிட்ட சிக்கிட்டோம், அஃபன் தாராளமா பண்ணலாம், அடிச்சு கிளப்பி தூள் கிளப்பி ஜெயிச்சுட்டு வந்துடலாம். ஏழாம் பாவத்துல அட்ஜஸ்ட் பண்ணலாம், ரிலேஷன்ஷிப்ல ஸ்பௌஸ் அட்ஜஸ்ட் பண்ணலாம். எந்த லிமிட் வரைக்கும்? அந்த ஸ்பௌஸ் நம்ம உயிரை எடுக்காத வரைக்கும், நம்ம நிம்மதி பறிக்காத வரைக்கும், நம்மள அணு அணுவா சித்திரவதை பண்ணாத வரைக்கும். தேவையில்லை அந்த இடத்துல அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ். அங்க துலாம் அந்த இடத்துல கிவ் அண்ட் டேக் பாலிசி தான் சொல்லுது. அந்த இடத்துல செவ்வாய் போய் நெகோஷியேட் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. சோ நிறைய நீங்க அனலைஸ் பண்ண வேண்டியிருக்கு. அனலைஸ் பண்ணுங்க. நிறைய இன்னும் பேசுவோம். என்னால எவ்வளவு உங்களுக்கு ஒரு சில விழிப்புணர்வு ஏற்படுத்த முடியுமோ, ஒரு அவேர்னஸ் கொடுக்க முடியுமோ, அதுக்கு எனக்கு எவ்வளவு அருகதை இருக்கோ, எவ்வளவு அனுமதி இருக்கோ, நிச்சயமா உங்ககிட்ட நான் பகிர்றேன். முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் உங்க உங்க உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் இந்த உலகத்துக்கும் மற்ற உயிர்களுக்கும் நல்லதை நினைங்க, நல்லதை செய்யுங்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா விரதம் குவளையமெல்லாம் ஓங்குக. May the universe shower abundance upon you and your family members. Grow more, grow more compassionate. Universe always has your back. செவ்வாயை பத்தி பேசும்போது அந்த வேகம் பாத்தீங்களா, அந்த ஆக்ரோஷம் பாத்தீங்களா, அதுதான் செவ்வாய். இது எங்க வேணும் எங்க வேண்டாம், அது உங்க கையில இருக்கு.